படம் ட்ராப் ஆயிடுச்சு, அஜித் வந்து விலகிட்டாரு, அஜித்துக்கு மகிழ் திருமேனிக்கு சண்டை, அஜித்துக்கு லைக்காவுக்கும் வந்து முன்பகை, அதுக்காக வந்து அஜித் வந்து திரும்ப ரஜினியிடம் மோத தயாராகிட்டாருன்ற இப்பயே கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் முதல் நாள் தான் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, என் படம் பெருசு, ஓன் படம் பெருசு, என் படத்துக்கு 1000 ரூபா கொடுத்தேன், ஓன் படத்துக்கு நான் 2000 ரூபா கொடுத்தேன்ட்டு. ஒரு தேட்டரில் வந்து ரஜினியுடைய பேனர் வந்து ஒரு தரப்பு ரசிகர்கள் வந்து கிழிச்சிருந்தாங்க. அதே பேனரை வந்து அஜித் ரசிகர்கள் வந்து ஒட்டி கொண்டாடினாங்க. போட்டாங்கன்னா இவர் வந்து ரஜினியை டார்கெட் பண்ணுறாரு, இவர் வந்து அஜித்தை டார்கெட் பண்ணுறாரு, இவங்களா தான் கற்பனை பண்ணிட்டாங்க. அதை போய் உள்ளே போயிட்டு உட்காந்து அது படம் சம்மந்தமே இல்லை, ட்ரெய்லருக்கும் அதுக்கும் சம்மந்தமே, அது படத்தில் வர ஒரு காட்சி. சுனில் கவாஸ்கர் ஃபேன்ஸுக்கும் விராட் கோலி ஃபேன்ஸுக்கும் இப்போ சண்டை போட்டு எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து சமூக வலைதளத்துல வந்து சண்டை போட்டுருப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றி பல சர்ச்சையான கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது உண்மையிலேயே?
சார். விடாமுயற்சி படம் வந்து இங்கே சமூக வலைத்தளம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு, அஜித் வந்து விலகிட்டாரு, அஜித்துக்கு மகிழ் திருமேனிக்கு சண்டை, அஜித்துக்கு லைக்காவுக்கும் வந்து முன்பகை, இப்படிலாம் வந்து பல கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். ஷூட் வந்து இப்போ பிரேக்கில் இருக்குது. அடுத்த கட்ட ஷூட் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் எடுக்க போகிறாங்க. அந்த பிரேக் இருக்கிறதுனால அவர் வந்து வெளியில் வந்து டூர் போகிறாரு, பைக் ரைடு போகிறாரு, சமையல் பண்ணுறாரு, ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறாரு. இதுதான் உண்மை. மற்றபடி இந்த படத்துக்கு உண்டான ஒரு விஷயமும் பிரேக்கும் ஆகலை, இந்த படம் எங்கேயும் ட்ராப்பும் ஆகலை. இவங்க சொல்கிற சமூக வலைத்தளத்தில் சொல்கிற கருத்துக்கள்லாம் நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. உண்மையை சொல்லப்போனால் இப்போதைக்கு பிரேக்கில் இருக்காங்க. இந்த படத்தை நடிக்கிற கோ ஸ்டார்ஸ் எல்லாருமே வேறு வேறு படத்தில் கமிட்மெண்ட் கொடுத்த டேட்டில் இருக்காங்க. அதனால அந்த கமிட்மெண்ட் டேட்டை முடிச்சுட்டு திரும்ப வரும்போது படத்துடைய பேலன்ஸ் ஷூட்டை எடுக்க போகிறாங்க. இதுதான் உண்மை. திரும்ப அஜர்பைஜான்லேருந்து ஷூட் எடுக்க போகிறாங்க. கூடி விரைவில் இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்க தான் போகுது. இதெல்லாம் ஒன்று இவங்க சொல்கிற மாதிரி வந்து இந்த படத்தில் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை
விடாமுயற்சியும் கோட்டும் தீபாவளிக்கு ரிலீஸுங்கிறாங்க, இது எப்படி பார்க்குறீங்க?
சார். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து இப்போ ஒரு 5-6 மாத காலமாக வந்து எந்த முன்னணி நட்சத்திர படங்களுமே இல்லை. இப்போ அதாவது வெளியாக போகிற படங்கள் எந்த முன்னணி நட்சத்திர படங்களுமே இப்போ வந்து இந்த 6 மாதத்துக்குள்ளே எதுவுமே கிடையாது. இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ஃபெஸ்டிவல் தான் இருக்குது. இந்த 6-7 ஃபெஸ்டிவலுக்கு ஒரு ஒரு படமாக டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தீபாவளி, கிறிஸ்மஸ், ஆகஸ்ட் 15, ஒரு 5 ஃபெஸ்டிவல் இருக்குது. இன்னொரு ஃபெஸ்டிவல் 6 ஃபெஸ்டிவல் கூட வச்சுக்கலாம் நீங்கள். இந்த 6 ஃபெஸ்டிவலுக்கும் ஒவ்வொரு படத்தை ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கு டார்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு எந்த படமும் நேரடியாக அதாவது வந்து ஒன்றோட ஒன்று மோதுற மாதிரி விட மாட்டாங்க அப்படின்றத தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ஏற்கனவே ஒரு 6 மாத காலமாக திரையரங்குகள் வந்து பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ன்ற ஒரு திரைப்படம் மட்டும்தான் திரையரங்கு உரிமையாளர்களை கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் காடு வெட்டின்ற படம் வந்து ஒரு நார்த் ஜோனில் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இந்த 2 படங்கள் தான் ஓரளவுக்கு வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருக்கு. இதையும் மீறி வந்து நீங்கள் மொத்த படத்தை தூக்கி வந்து ஒரே டேட்டில் விட்டிங்கன்னு வச்சுங்களேன், என்னடா அதாவது எப்படி சொல்லுவாங்களா, இல்லதும் போச்சுடா நல்லக்கண்ணான்ற மாதிரி பழமொழிக்கு, அந்த பழமொழிக்கு உதாரணம் மாதிரி ஆகிடும். இப்போ இருக்கிற படங்கள் எல்லாத்தையும் தூக்கி வந்து நீங்கள் ஒன்றா விட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு படம் விட்டால் தான் அட்லீஸ்ட் ஒரு 16 நாள் 21 நாள், அதாவது 2 வாரம் 3 வாரம் கேப்பில் அடுத்த படங்கள் விடும்போது அந்த திரையரங்குகள் வந்து எப்பவுமே வந்து ஒரு கிராஜுவலான ஆடியன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. விஜய் படம், அஜித் படம், ரஜினி படம், கமல் படம் கண்டினியூ வந்துகிட்டே இருக்கும்போது அந்த இந்த இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு கிராஜுவலான ஆடியன்ஸ் எல்லா திரையரங்க உரிமையாளர்களுக்கும் ஒரு லாபகரமான ஆண்டு அமையும். நீங்கள் ஒரே 2 பெரிய படத்துக்கு ஒரே நாள் விட்டிங்கன்னா 10 நாளைக்கு அப்புறம் ஆனால் அடுத்த படம் இருக்காது, அடுத்த பெரிய நடிகரோட படம் இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா திரும்ப வந்து அந்த தேட்டர் உரிமையாளர்களுக்கு ஒரு டவுனை வந்து சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதனால தான் வந்து இப்போ இருக்கிற அந்த ஃபெஸ்டிவலை தான் இப்போ வரப்போகிற எல்லா படங்களுமே டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒவ்வொரு படம் கண்டிப்பாக பிக் ஸ்டாருடைய படம் வருது. ஆனால் எது எப்போ வருன்றது மட்டும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்காங்க. ஏன்னா லைக்காவுக்கு 3 படம் வச்சுருக்காங்க, இந்தியன் 2, வேட்டையன், vidaamuyarchi. இந்த 3 படமும் 3 ஃபெஸ்டிவலை டார்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. கோட் வந்து கண்டிப்பாக வந்து எந்த நடிகர் படங்களோடையும் மோதத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து பொருட்செலவு, அதாவது அதிக பொருட்செலவு இருக்கிற படம்னால எப்பவுமே வந்து ஒரு பெரிய பொருட்செலவு இருக்கிற படத்தை வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படத்தோட மோத விடலாம், தப்பு கிடையாது. இன்னொரு பெரிய ஸ்டாரோட படம் வரும்போது என்ன ஆகும்னா ஒரு 300 ரூபாய் கிடைக்கிற இடத்துல ஒரு 150 ரூபா தான் கிடைச்சிருக்கும் போது என்ன ஆகும், அவங்களுக்கு அடிபடும். அதனால் கண்டிப்பாக யாருமே விரும்ப மாட்டாங்க. எல்லா படமுமே ஒரு ஒரு ஃபெஸ்டிவலை டார்கெட் பண்ணி தான் இங்கே நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க.
இப்போ அஜித் நடிக்க போகிற குட் பேட் அக்லி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஜூன் 1ஆம் தேதி தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி தலைவர் 171 லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் அதுவும் ஜூன் 1ஆம் தேதி தான் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு படமும் கிட்டத்தட்ட அந்த படம் வந்து குட் பேட் அக்லி வந்து பார்த்திங்கனாக்கா பொங்கலுக்கு ரிலீஸு. அப்போ தலைவர் 171 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா? ரெண்டு படங்கள் போட்டியில் ரிலீஸ் ஆகுமா?
சார், இது வந்து முழுக்க முழுக்க வந்து என்னென்னா அது உண்மையும் கலந்துருக்கு சார். என்ன காரணம்னா, குட் பேட் அக்லி திரைப்படமுடைய ஷூட்டிங்கும் ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகுது. தலைவர் 171 லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகிற படமும் ஜூன் மாதம் தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரெண்டு படமுமே வந்து பொங்கலை பேஸ் பண்ணி தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. என்னங்க இது, இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க ஃபெஸ்டிவலுக்கு வந்து 2 பெரிய நடிகர்கள் படம் வேணாம், அப்புறம் வந்து எப்படிங்க இந்த படம் மட்டும் வருதுன்னு கேட்குறீங்களா? நான் பல இன்டர்வியூக்களை சொல்லியிருக்கேன், ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு வந்து 2 பெரிய ஸ்டார் படம் வரல. ஏன்னா வந்து ஒரு லாங் வீக்கெண்டு, 2 சாட்டர்டே சண்டே வந்துடும். எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 நாள் வந்து ஒரு ஹாலிடேஸ் வந்துடுது. அவங்க எல்லாருக்குமே ஒரு ஹாலிடேஸ் வந்து. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜனவரி 26 அது ஒரு அந்த வீக்கெண்டு ஒன்று வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 நாட்கள் வந்து விடுமுறை நாட்களே வந்துடும் இந்த படங்கள். அந்த 10-12 நாட்கள் விடுமுறை நாட்கள் ஒரு 2 பெரிய நடிகர்கள் படம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7-8 நாள் எல்லா தலையும் ஹவுஸ்ஃபுல்லாக போச்சுன்னா அவங்களுக்கு உண்டான ஷேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால தான் பொங்கல் மட்டும் எப்போவுமே பெரிய நடிகர்களுடைய 2 படங்கள் வரலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா லாங் வீக்கெண்டு, லாங் ஹாலிடேஸ் நிறைய இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் பல இன்டர்வியூக்களோட சொல்லியிருக்கேன், பொங்கலுக்கு எல்லா படமும் வரலாம். அதுக்காக வந்து அஜித் வந்து திரும்ப ரஜினியிடம் மோத தயாராகிட்டாருன்ற இப்பயே கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மோதெல்லாம் தயாராகலங்க. ஒரு ஃபெஸ்டிவல், பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு தாராளமாக 2 பெரிய நடிகர்களோட படம் வரலாம். ஏன்னா அதுக்கு உண்டான வீக்கெண்ட் ஹாலிடேஸும் இருக்குது, அதுக்கு உண்டான தேட்டர் கெப்பாசிட்டி இருக்குது, அது ஆடியன்ஸ் பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் உண்டான திரையரங்குகளும் நிறைய இருக்குது. ஸோ அந்த ஃபெஸ்டிவலுக்கு இப்போ நீங்கள் முதல் நாள் தான் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, என் படம் பெருசு, ஓன் படம் பெருசு, என் படத்துக்கு 1000 ரூபா கொடுத்தேன், ஓன் படத்துக்கு நான் 2000 ரூபா கொடுத்தேன்ட்டு. அடுத்தடுத்த நாட்கள் பார்க்கும்போது எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படங்களுடைய வசூல் வந்து அதிகமாகும், எந்த படம் சுமாராக இருக்கோ அந்த படங்களுடைய வசூல் கொஞ்சம் சுமாராக போயிட்டு இருக்கும். அப்படி தான் நிலைமை நீடிக்கும். பொங்கலுக்கு வர்றதுனால இந்த 2 படங்களுமே நல்ல லாபத்தை அடையும் அப்படின்றது வந்து திரையரங்கு உரிமையாளர்களோட கருத்தாக நிலவுது. அதனால் தைரியமாகவே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க 2 படமும் பொங்கலுக்கு வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது உண்மைதான்.
பேட்டை விஸ்வாசம் வரும்போது ஒரு பெரிய தகராறு நடந்தது ரெண்டு ஃபேன்ஸ் கடையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லியோ ஜெயிலர் இந்த ஃபேன்ஸு சண்டையில் வந்து பார்த்திங்கன்னாக்க விஜய்க்கும் ரஜினிக்கும் நேரடியாகவே வார்த்தை போரெல்லாம் நடந்தது மேடைகளில். அதன் பிறகு மீண்டும் விஸ்வாசம் பேட்டை மாதிரி குட் பேட் அக்லி அண்டு தலைவர் 171 மோதல் வரும்போது ரெண்டு ஃபேன்ஸ்க்கு இடையே மோதல் ஏற்படுமா?
சார், அந்த ரசிகர்கள் மோதல்ன்றது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சண்டை போடுறதுலாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது சார். ஏன்னா நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம், ஒரு தேட்டரில் வந்து ரஜினியுடைய பேனர் வந்து ஒரு தரப்பு ரசிகர்கள் வந்து கிழிச்சிருந்தாங்க. அதே பேனரை வந்து அஜித் ரசிகர்கள் வந்து ஒட்டி கொண்டாடினாங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன் நிறைய திரையரங்கில் வந்து அஜித் ஃபேன்ஸ் வந்து ரஜினி படம் ஓடிட்டு இருக்கும்போது பேட்டை பேனர்லாம் கொண்டாடி இருக்காங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அங்கேயே கொண்டாடி இருக்காங்க. ரஜினி ரசிகர்களே விஸ்வாசம் படத்துக்கும் வந்து கொண்டாடி இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். சார், அது ஏதாச்சும் எங்கேயோ ஒரு மூலையில் 1-2 இடத்துல நடக்கும் சார். அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 1184 ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. 1184 ஸ்க்ரீன்ஸுமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளத்தில் ஒரு இங்கே ஒரு 10 பேர் கத்துவான், அங்கே ஒரு 10 பேர் கத்துவான். இது இன்றைக்கி இல்லை, எல்லா காலத்தையும் காலங்காலமாக நடந்துக்கிற ஒரு நிகழ்வு தான். அன்றைக்கி வந்து வாய் வார்த்தையாக சண்டை போட்டுருந்தாங்க, இன்றைக்கி சமூக வலைத்தளம் சண்டை போட்டுறாங்க. இன்றைக்கி டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. அதனால் வந்து இது ஒரு பெரிய விஷயமா தெரியும். ஏன் இப்போ ஒரு ஃபெஸ்டிவலுக்கு 2 படங்கள் வரவே கூடாது? அது பொங்கல் மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு தாராளமாக 2 முன்னணி நடிகர்களோட படங்கள் வரலாம். இல்லை எந்த விதமான தப்பும் இல்லை. இதை நான் இல்லை, நீங்கள் எந்த திரை உரிமையாளர்கள் கேட்டால் கூட சொல்லுவாங்க, இதுதான் வந்து வரலாங்க, ஒன்றுமே தப்பே கிடையாது, பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு தாராளமாக வரலாம் தான் சொல்லுவாங்க.
என்னுடைய இறுதியான கேள்வி என்ன அப்படின்னா, பேட்டை விஸ்வாசத்தோடைய ட்ரைலர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ட்ரைலரே மோதிச்சு. ஃபேன்ஸ் ஒரு பக்கம் மோதினாலும் ட்ரைலரே வந்து மோதுன மாதிரியான டைலாக்ஸ் எல்லாம் வச்சு கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை குட் பேட் அக்லியும் தலைவர் 171 வந்தால் அது மாதிரியான ட்ரைலர்லேயே சண்டை வர்றதுக்கான மாதிரியான டைலாக்லாம் வச்சு கட் பண்ணுவாங்களா?
சார், ட்ரெய்லர்லேயே சண்டை வர மாதிரிலாம் கிடையாது சார். அந்த அந்த காட்சி அமைப்புகள் வேறு. ஏன்னா அவங்களும் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க ட்ரெய்லரை, இவங்களும் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க விஸ்வாசம் பேட்டைக்கு. அது வந்து வெளியே வரும்போது வந்து இவங்க கண்டுபிடிச்சி எடுத்து போட்டாங்கன்னா, இவர் வந்து ரஜினியை டார்கெட் பண்ணுறாரு, இவர் வந்து அஜித்தை டார்கெட் பண்ணுறாரு, இவங்களா தான் கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. அதை போய் உள்ளே போய்ட்டு உட்காந்துன்னா அது படம் சம்மந்தமே இல்லை, ட்ரெய்லருக்கும் அதுக்கும் சம்மந்தமே. அது படத்தில் வர ஒரு காட்சி. விஸ்வாசம் படத்தில் வில்லனுக்கு சவால் விடுறாரு, இங்கே ரஜினி வில்லனுக்கு சவால் விடுறாரு. தைரியமாக பொண்டாட்டி கொண்டு அப்படியே ஓடின்னு அவர் வந்து அங்கே வில்லனுக்கு பேசுகிற டைலாக், இவர் இங்கே வில்லனுக்கு பேசுகிற டைலாக். அது ஒரு மாஸ் சீன் கிரியேட் பண்ணுறதுக்காக, ட்ரெய்லரில் மாசாக காட்டுறதுக்காக வச்ச காட்சிகள் அது எல்லாமே.
ரஜினி விஜய் ஃபேன்ஸ்க்கு இடையே மோதல் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது வரப்போகிற இந்த பொங்கலுக்கு ரஜினி வெர்சஸ் அஜித் மோதல் வெடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அது கண்டிப்பாக நடக்குமா இல்லை வந்து சுமூகமாக போகுமா?
சார், இப்போதைக்கு இருக்கிற நிலமையில இப்போ எப்பவுமே ஒரு மெச்சூர்ட் ஃபேன்ஸுக்குள்ளே சண்டை வராது சார். இந்த இம்மெச்சூர்ட்டுக்கும் மெச்சூர்ட்டு தான் இனிமேல் சண்டை வரும். நீங்கள் கிரிக்கெட் கூட எடுத்து பாருங்கள், இப்போ சம்மந்தமே இல்லாமல் ஒரு கிரிக்கெட்டருக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு கிரிக்கெட்டர் வச்சு ஃபேன்ஸ் சண்டை போட்டுருப்பாங்க. சச்சினுக்கும் விராட் கோலி ஃபேன்ஸும் சண்டை போட்டுருப்பாங்க உட்காந்துக்கிட்டு, சரிங்களா? ரெண்டு பேருமே சம்மந்தமே கிடையாது. அவர் ஒரு ஜாம்பவான், இவர் ஒரு ஜாம்பவான். இவர் ஒன்று அவர் காலத்தில் ஆடலை, அவர் ஒன்று இவர் காலத்தில் ஆடலை. ரெண்டு பேருமே வெவ்வேறு காலகட்டத்தில் ஆடினாங்க. சுனில் கவாஸ்கர் ஃபேன்ஸுக்கும் விராட் கோலி ஃபேன்ஸுக்கும் இப்போ சண்டை போட்டுருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வந்து சமூக வலைதளத்துல வந்து சண்டை போட்டுருப்பாங்க.
ஏன்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க இவங்க உட்காந்துக்கிட்டு. பார்த்தியா எங்கள் தலைவர் தான் பெஸ்ட்டு, பார்த்தியா எங்கள் தலைவர் வந்து அப்பயே இது பண்ணிட்டாரு, பார்த்தியா எங்கள் தலைவர் பார்த்தியா முதல் நாள் ஓப்பனிங் பார்த்தியா பிரம்மாண்டமாக காட்டுற அப்படின்னுவாங்க. இவங்க யாருமே நேரடியாக வந்து ஒரு 20 முறை, இப்போ ரஜினிகாந்தும் கமலஹாசன் நேரடியாக வந்து பல முறை மோதிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்கள் படங்களும் விஜயகாந்த் அவர்களும் பல முறை மோதி இருக்கு. இவங்க பல முறை மோதி வெற்றி பெற்ற, அதிக வெற்றி பெற்றவங்க யார்? அதில் யார் வந்து திறமையை தேர்ந்தெடுக்காங்க பார்த்தா ரஜினிகாந்த் அவர்கள் தான் நிறைய வெற்றி பெற்றிருக்காரு. இவங்க ரெண்டு பேரோடையும் மோதியுமே ரஜினிகாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காரு. அப்படி வந்து இப்போ ரொம்ப நம்ம பேசலாம். இவங்க படங்கள் யாருமே இவங்க கூட மோதலை. இப்போ ரஜினி படங்கள் கூட அஜித் படம் எத்தனை முறை மோதிருக்கு? 2 தடவை ஒன்று மோதிருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் கூட விஜய் படங்கள் எத்தனை முறை மோதிருக்கு? 2-3 முறை மோதிருக்கு, அவ்வளோதான். இன்னும் 20 முறை மோதிருக்காங்களா இவங்க எல்லாருமே? ஒன்றுமே கிடையாதுல்ல. இவங்களாம் வந்து பேசுறது தான். அதாவது ஒரு ட்ரெய்லரில் ஒரு ஷார்ட் வச்சாலே இது ரஜினிக்காக சொன்ன டைலாக்கு, ரஜினி படத்தை ஒரு ஷார்ட் வச்சுட்டா இது உடனே அஜித்துக்காக சொன்ன டைலாக்குன்னு இவங்களா கற்பனை பண்ணி எழுதுறது தானே தவிர அது படத்தை போய்ட்டு உட்காந்து வேறு மாதிரி தான் இருந்தது. நம்ம எல்லாருமே பார்த்து தான் இருந்தோம். இவங்க கிளப்பி விடுறதாங்க. சமூக வலைத்தளங்கள் நீங்கள் பெருசானதுனால ஆள் ஆளுக்கு ஒரு விஷயம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ட்ரெய்லர்லேயே வார்த்தை இப்போ நடக்க பாருங்க அப்படின்ற மாதிரி இவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
உங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி சார்.
Thank you sir.
என்ன இல்லை, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.